ஸ்கிப் பண்ணிடாதங்க. ஒரு நிமிஷம் தான் உங்களோட பேச போறேன், கவனமா கேளுங்க. உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உன்னோடு பேச விரும்புகிற காரியம் என்ன அப்படின்னா, நீ பயப்படாதே என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எதை குறித்து அதிகமாக பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்க சரீரத்தில் இருக்கிற உங்கள் பலவீனத்தை குறித்து, உங்க சரீரத்தில் இருக்கிற உங்கள் வியாதியை குறித்து நீங்க பயப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? ஐயோ, நான் இந்த வியாதியிலேயே மரித்து போய் விடுவேனோ, நான் செத்து போய் விடுவேனோ என்று சொல்லி உங்க வியாதியை குறித்து நீங்க பயப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? ஐயோ, என் வாழ்க்கையில இனி நான் எப்படி வாழ போகிறேன், இனி எனக்கென்று சொல்லி ஒரு வாழ்க்கை இல்லை என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களா? அன்பானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாத, உன் எதிர்காலத்தை குறித்து பயப்படாத, உன் சரீரத்தின் பலவீனத்தை குறித்து பயப்படாத. ஏன் அப்படின்னா, உன்னை உண்டாக்கினது நான், உன்னை உருவாக்கினது நான். உன் தாயின் வயிற்றிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நானே உன்னை உருவாக்கினேன் என்று சொல்லி. தேவ பிள்ளையே, நிச்சயமாக கர்த்தருடைய வல்லமை உன் சரீரத்திலே வெளிப்படும். நிச்சயமாக கர்த்தர் உனக்கு துணை செய்வார், கர்த்தர் உனக்கு அற்புதம் செய்வார். பயப்படாத, எந்த சூழ்நிலையிலையும் கர்த்தர் உனக்காக நல்ல ஒரு எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். ஆமென். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். God bless you.